சாய்நாதனே போற்றி வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் நாம் இந்த பதிவில் அடைந்த சனி பகவானால் ஏற்பட போகும் தாக்கத்தை குறைக்க ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் மற்றும் எந்த கோவிலில் உள்ள தெய்வத்தை வழிபட வேண்டும் என்பதனை பற்றி விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நீதி பகவானாக பார்க்கப்படும் சனி பகவானின் ஆதிக்கம்தான் நம் வாழ்க்கையின் சகலத்துக்கும் காரணம் ஒருவர் தன் கடமை நேர்மையில் இருந்து தவறும்போது அதற்கான தண்டனையை சனி பகவான் கடுமையாக கொடுப்பார் அதனால்தான் சனி பயிற்சி என்றாலே நாம் பயப்படுகிறோம் என்ன ஆகுமோ எப்படி இருக்குமோ என்று நடுங்குவோம் ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களின் நெஞ்சங்களிலும் பயத்தை கொடுப்பவர் சனி பகவான் பொதுவாக சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார் அந்த வகையில் பனிரெண்டு ராசிகளையும் கடப்பதற்காக முப்பது ஆண்டுகளை எடுத்துக்கொள்கிறார் இவ்வாறு ஒவ்வொரு முறையும் சனி பகவான் பயிற்சி அடையும் போது அனைத்து ராசிகளிலும் ஆக்கப்பூர்வமாக இருப்பதில்லை அப்படியாக சனி பகவான் மகரம் ராசியில் இருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் அதன்படி மேசம் லாபச்சனி ரிஷபம் தொழில் சனி மிதுனம் பாக்கிய சனி சனி துலாம் புண்ணிய என வருவதால் இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சி விடலாம் அவ்வப்போது சனி பகவானை வழிபாடு செய்து வாருங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கும் நன்றியை சொல்லிவிட்டு வாருங்கள் அதுவே கடகம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டச்சனியும் கும்பம் மகரம் மீனம் உள்ளிட்ட ராசிகார்களுக்கு ஏழரை சனியும் உள்ளது தனுசு ராசிக்காரர்கள் ஏழரை சனியில் இருந்து விடுபட்டு உள்ளீர்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக உள்ளது எனவே இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் மிகுந்த எச்சரிக்கையுடன் எடுத்து வைக்க வேண்டும் மேலும் கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும் சனி பகவானின் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க பரிகாரம் ஒன்றே வழி அதன்படி சனி பயிற்சியால் பாதிக்கப்படும் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் மற்றும் எந்த கோவிலில் உள்ள சனி பகவானை வணங்க வேண்டும் என்று பார்க்கலாம் உறுதியான மனமும் விடா முயற்சியும் உடைய சிம்ம ராசி அன்பர்களே தனக்கு வேண்டியதை நிச்சயம் பெறும் வலிமையும் திறமையும் உங்களிடம் உள்ளது சனி பகவான் தற்போது ஏழாம் வீட்டில் அமர்ந்து கண்ட சனியாக பயணம் செய்தாலும் ஆட்சி பெற்ற சனி சச மகா யோகத்தை தரப்போகிறார் அற்புதமான காலகட்டம் இது வேலை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் சனி பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது சிம்ம ராசிக்காரர்களே கண்ட சனி காலம் தொடங்குகிறதே என்ற கவலை வேண்டாம் தீராத நோய் கடன் மேல் கடன் என்னங்க இந்த மாதிரியான சிக்கல தான் நீங்க சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா ஒரு முறை இங்க போய் வழிபட்டு வாங்க பிடிச்ச தோசம் விலகி ஓடுறத ஒரு சில நாட்களிலே பார்ப்பீங்க சனி பகவானின் திருவருளை பெற வாழ்வில் மேன்மை பெற வாலாஜா பேட்டையில் அருள்பாளிக்கும் பாதாள சோர்ண சனிஸ்வர பகவான் கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள் பல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் உண்டாகும் சனி பகவான் பார்வையில் யாரும் தப்ப முடியாது சனி பகவான் ஒவ்வொருவரின் ஜாதகத்தில் ஆயுள் காரணமாக விளங்குவதால் உலகின் சக ஜீவராசிகளுக்கும் ஆயுளை திருமான்க்கும் ஆற்றல் பெற்றவர் இவரே பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த சனீஸ்வர பகவான் பொதுவாக கோவில்களில் நவக்கிரகங்களுடன் கிரகங்களுடன் சேர்ந்திருப்பார் ஒரு சில பரிகார கோயில்களில் மட்டும் தனி சன்னதிகளில் மூலமூர்த்தியாக காட்சி தருகிறார் அதை போலவே பாலாஜாபேட்டை ஸ்ரீ தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில் ஈசான்ய மூலையில் இருபது அடி அகலம் இருபத்தி ஏழு அடி நீளம் பத்து அடி உயரத்தில் பதிமூன்று படிகட்டுகள் கொண்டு பாதாளத்தில் மேற்கு நோக்கி சொர்ண சனீஸ்வர பகவான் தனி ஆலயம் அமைத்து கொண்டு பக்தர்களுக்கு தரிசனம் மற்றும் அனுக்கிரகம் செய்கிறார் இத்தலத்தில் நடைபெறும் ஹோமம் பூஜைகளில் அஷ்டம சனி ஏழரை சனி அர்த்தாஷ்டம சனி கண்ட போன்ற தோஷங்கள் விலகவும் சாபங்கள் நீங்கவும் விபத்து பாதிப்புகள் தடுக்கவும் பிரிந்த தம்மதிகள் ஒன்று சேரவும் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடைபெறவும் தொழில் வியாபாரம் விவசாயத்தில் ஏற்படும் இன்னல்கள் நீங்கவும் சகலவிதமான திருஷ்டிகள் அகலவும் சனி திசை சனி புக்தியினால் ஏற்படும் பாதிப்புகள் குறையவும் பிரார்த்தனைகள் நடைபெறுகிறது பாதாள சுவர்ண சனீஸ்வரர் இங்கு பல்வேறு நன்மைகளை அளித்து வருகிறார் இவருக்கு பிரதி சனிக்கிழமைகளில் வரும் சனி ஹோரையில் சனி சாந்தி ஹோமமும் சங்காபிஷேகமும் வன்னி இலை அர்ச்சனையும் தைலாபிஷேக ஜெயமங்கல சனீஸ்வரருக்கும் நடைபெறும் இந்த பூஜையில் பங்கேற்பவர்களுக்கு சனி தோஷங்கள் குறைந்து நன்மைகள் கிடைப்பது உறுதி சம்பாதிக்கிற காசு எங்க போகுதுனே தெரியாது தீராத நோய் கடன் மேலே கடன் இது போன்ற ஏதேனும் அறிகுறிகளுடன் என்ன செய்வதென்றே தெரியாமல் உள்ளீர்களா எத்தனையோ கோவில் வழிபாடு நோய்க்கு மருத்துவர்னு எதுக்குமே பயன் இல்லையா கவலையை விடுங்க இந்த கோவிலுக்கு மட்டும் குடும்பத்துடன் ஒருமுறை சென்று வழிபட்டு வாருங்கள் அதன் பிறகு தடைப்பட்டு இருந்த உங்களது வாழ்ச்சியும் ஆரோக்கியமும் பிடித்த தோஷங்களும் விலகி ஓடுகிறத ஒரு சில நாட்களில் உணர்வீர்கள் இத்திருக்கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சில எளிய பரிகாரம் செய்யலாம் சனிக்கிழமை தோறும் எல் தீபம் ஏற்றி வழிபடலாம் காகத்துக்கு சாதம் இடுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வதும் சிறப்பு சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணையில் தீபம் ஏற்றி வழிபட பலவித பலன்களை பெறலாம் கருங்குவலை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வர நன்மைகள் பலவற்றை பெறலாம் வன்னி மர இலைகளை மாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாற்றி வணங்கி வழிபடவும் சனிக்கிழமை அசைவ உணவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது கூடாது சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்தால் கெடுதல் குறையும் விநாயகர் வழிபாடு செய்வது மிக உத்தமம் அனுமன் வழிபாடு சனி பகவானின் தொல்லைகளை குறைக்கும் விசேஷ நாட்களில் மண் அகலில் நெய் நல்லெண்ணெய் இழுப்பை எண்ணெய் மூன்றும் சேர்த்து பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும் இவ்வாறு விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் சகல நன்மைகளும் சூழும் சாமி சன்னதியில் இந்த தீபங்கள் இரண்டையும் ஏற்றி வழிபடுவது இன்னும் மிக சிறப்பு எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீல் ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்